கனமழை காரணமாக சென்னைக்கு குடிநீர் வழங்கும் நீர்த்தேக்கங்களுக்கு நீர்வரத்து அதிகரிப்பு முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம் தொடர் கனமழை காரணமாக சென்னையின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் நீர்த்தேக்கங்களுக்கு நீர்வரத்தானது அதிகரித்து காணப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் வணக்கம் தொடர் காரணமாக நீர்த்தேக்கங்களின் நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன வணக்கம் வடகிழக்கு பருவ மழை காரணமாக தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருவதால் தொடர்ந்து சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர்த்தேக்கங்களான புழல் பூண்டி சம்பரம்பாக்கம் சோழவரம் கண்ணன்கோட்டை வீராணம் உள்ளிட்ட முக்கிய நீர் தேக்கங்கள் வேகமாக நிரம்பி வருகின்றன குறிப்பாக புழல் நீர்த்தேக்கம் அதன் மொத்த அளவான இருபத்தி ஒரு புள்ளி இருபது அடியில் தற்போது பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி மூணு அடியானது நீர் இருப்பு உள்ளது அதன் மொத்த குழுவான மூவாயிரத்தி முன்னூறு மில்லியன் கன அடியில் தற்போது இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மில்லியன் கன அடி மீதானது இருப்பு உள்ளது நீர்வரத்து வினாடிக்கு இருநூத்தி அடி ஐம்பத்தி எட்டு கன அடி வந்து கொண்டிருப்பதால் இருப்பதால் புழல் நீர்த்தேக்கத்திலிருந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது ஒன்பது கன அடி நீரானது வெளியேற்றப்படுகிறது தொடர்ந்து பூஞ்சி சத்தியமூர்த்தி நீர் நீர்வரத்து வினாடிக்கு நூத்தி தொண்ணூறு கன அடி வந்து கொண்டிருப்பதால் நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு ஐம்பது கனஅடியானது ஒத்தசலை ஆற்றின் வழியாக வெளியேற்றப்படுகிறது பூண்டி நீர்த்தேக்கத்தின் மொத்த உயரம் முப்பத்தி ஐந்து அடியில் தற்போது நீர் இருப்பானது முப்பத்தி நான்கு புள்ளி எழுபத்தி ஏழு அடியாக உள்ளது மேலும் அதன் மொத்த கொள்ளளவான மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு மில்லியன் கண்ணடியில் தற்போது நீர் வர நீர் கொள்ளளவானது மூவாயிரத்தி எழுபத்தி மூணு மில்லியன் கண்ணடியாக உள்ளது மேலும் சென்னைக்கு அருகே உள்ள சோழவரம் நீர்த்தேக்கம் அதன் நீர்வரத்து வினாடிக்கு தொண்ணூற்றி ஏழு கனடியாக வந்து கொண்டிருப்பதால் நீர் வெளியேற்றம் பதினாறு கண அடி வெளியேற்றப்படுகிறது நீர்த்தேக்கத்தின் மொத்த உயரம் பதினெட்டு புள்ளி எண்பத்தி ஆறு அடியில் தற்பொழுது நீர் இருப்பானது பதினாறு புள்ளி அறுபத்தாறு அடியாக உள்ளது மேலும் அதன் மொத்த தொல்லலுவான ஆயிரத்தி எண்பத்தி ஒரு மில்லியன் கணடியில் தற்போது நீர் இருப்பானது எழுநூற்றி எண்பத்தி நாலு மில்லியன் கனடியாக உள்ளது மேலும் கண்ணங்கோட்டை தேர்வாய்க்கண்டிகை நீர்த்தேகமானது தற்பொழுது அதன் மொத்த உயரம் முப்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி நான்கு அடியில் முப்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஒரு அடியில் நீர் இருப்புள்ளது மேலும் அதன் மொத்த கொள்ள அளவான ஐநூறு மில்லியன் கன அடியில் தற்போது நானூத்தி தொன்னூத்தி ஏழு மில்லியன் கன அடியை நீரானது எட்டியுள்ளது தொடர்ந்து நீர்வரத்து வினாடிக்கு பத்து கன அடி வந்து கொண்டிருக்கிறது மேலும் வீராணம் நீர் தேக்கம் அதன் மொத்த கொள்ளளவான ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து மில்லியன் கனஅடியில் தற்பொழுது நானூத்தி அறுபத்தி ஆறு மில்லியன் கன அடியானது நீர் உள்ளது அதன் மொத்த உயரம் பதினைந்து புள்ளி அறுபது அடியில் தற்பொழுது பத்து புள்ளி எண்பத்தி ஐந்து அடி நீர் இருப்பு உள்ளது தொடர்ந்து விரானம் நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்தானது வினாடிக்கு எழுநூத்தி ஐம்பது கன அடியாக வந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து நீர் வெளியேற்றம் இருநூத்தி எண்பத்தி ஒரு கன அடியாக வெளியேற்றப்படுகிறது நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராதாகிருஷ்ணன்